வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஃபாரெக்ஸ் ஸ்கேம் அப்படின்ற ஒரு ஸ்கேம்ல மாட்டி ட்ரேடிங்ன்ற பேர்ல வந்து லட்சக்கணக்கான காசை வந்து மக்கள் கிட்ட இருந்து ஏமாத்திருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து பரவப்பட்டு வந்துட்டு இருந்துச்சு. ரீசெண்டா ரெண்டு நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ டெலிகாஸ்ட் ஆகுது. அதுல ரொம்பவே பாவமா கை கட்டி சில விஷயங்கள் சொல்ற மாதிரி.
இது வந்து சும்மா ஒரு நாடகம், பொய்யான ஒரு தகவல் வந்து பரப்புறாங்கன்ற மாதிரி அவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்துட்டு இப்படிதான் யோசிக்கிறாங்க. அதாவது இது உண்மை.
ஒரு சின்ன உதாரணங்க, உங்களை கூப்பிட்டு வச்சு ஒரு போட்டோ வச்சு நீ சொன்னதெல்லாம் உண்மையா, நீ ஆர்டர் பண்ணிருக்கான்னு கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒத்துப்பீங்களா? சேஃப்கார்ட் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? நான் செத்தாலும் சாவரேன்டா, கரெக்ட் தானே? அப்படி இருக்கும்போது அவங்க ஒய்ஃபுக்கு பண்ண சில தப்பான விஷயம்லாம் அவர் சொல்லிட்டாரு. தன்னோட ஹஸ்பண்ட் இந்த மாதிரி ஒரு அஃபேர் வச்சு மாட்டிருக்காருன்னும் போது எந்த மனைவியா இருந்தா என்ன பண்ணுவாங்க? அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாரமாச்சும் அழுவாங்க, வெளியில தான் மூஞ்ச காட்ட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அஷ்மிதா மேம் மட்டும் எப்படி சுத்திட்டு இருக்காங்க? மேபி அவங்க இந்த விஷயம் முன்னாடி தெரிஞ்சாலும் பிரிஞ்சுட்டாங்களாலும் நமக்கு தெரியாது, இல்லாம கூட இருக்கலாம்.
ஸோ ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இல்லாம இருந்திருக்கலாம்.
மக்களுக்கு என்ன தோணுதுன்னா இது ட்ராப்பா இருக்குமா, மேபி இவ ஃபாரஸ்ட் ஸ்கேம்ல மாட்டிருக்காரு, அதுல இருந்து வேற ஏதாவது அஷ்மிதா மேக்கர் ஆர்டிஸ்ட்மே இதுல உள்ள இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள சம்பந்தம் இல்லாத மாதிரி சோசியல் மீடியால போர்ட்ரேட் பண்றதுக்காக நாடகம் நடத்துறாங்களா?
ஸ்கேம்ல ஆரம்பிச்சது அது இவ்வளவு பெரிய மோசடின்றது அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்துல மாட்டுறாரு. ஏன் இதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையுமே அடுத்தடுத்து யாருமே எடுக்காம இருக்காங்க?
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Singanallur K S G College of Arts and Science, J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. யூஜி, பிஜி மற்றும் பிஹெச்டி கோர்ஸ்கள் உள்ளது. B S c Nursing four years course, no donation, no capitation. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி ஃபாரெக்ஸ் ஸ்கேம் அப்படின்னு ஒரு ஸ்கேம்ல மாட்டி நிறைய ஆட்களை ஏமாத்திருக்காங்க, ட்ரேடிங்ன்ற பேர்ல வந்து லட்சக்கணக்கான காசை வந்து மக்கள் கிட்ட இருந்து ஏமாத்திருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து பரவப்பட்டு வந்துட்டு இருந்துச்சு. சோ அதுக்காகவே வந்து அவர் அவரோட தரப்புல இருந்து இன்டர்வியூலாம் கூட கொடுத்திருந்தார். ரொம்ப ரொம்ப போல்டா கொடுத்திருந்தாரு. நான் என்ன ஏமாத்திட்டேனா, உங்களுக்கு தெரிஞ்சுதானே உள்ள வந்தீங்க, என் ஒய்ஃப் மாதிரி இண்டிபெண்டா யாராவது இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி ரொம்ப போல்டா ரொம்ப ஸ்டெடியா கொடுத்திருந்த ஒரு மனுஷன் ரீசெண்டா ரெண்டு நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ டெலிகாஸ்ட் ஆகுது. அதுல ரொம்பவே பாவமா கை கட்டி பயந்து சில விஷயங்கள் சொல்ற மாதிரி அவரோட ஃபேன்ஸ்க்கும் சரி அஷ்மிதா மேமோட ஃபேன்ஸ்க்கும் சரி ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. என்னடா இது, ஏன் இப்படி பண்றாரு இவரு, அவரோட பேஜ்லயே போடுறாரு, அதுல டிஸ்கிளைமர்ல போட்டிருக்காரு, இந்த மாதிரி வந்துட்டு இது ஃபேக் கிடையாது, இது உண்மையான விஷயம் தான், இது வந்து ஏஐ மூலியமா டீப் ஃபேக்ல இந்த மாதிரி இந்த விஷயமா பண்ணல, இது உண்மையா நடந்த விஷயம் அப்படின்ற மாதிரி போடுறாங்க. சரி, என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஷ்ணு இருக்காருல்ல, விஷ்ணுவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், க்ளோஸ் ஃப்ரெண்ட்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் கேங்ஸ் இருக்கு. அந்த கேங்ஸ் கிட்ட இவர் அதிகமா வந்து பேசுவார், பழகுவார் போல. அதுல ஒரு நபர் அவர் வந்து அந்த ஃப்ரெண்டை ஒரு நாலஞ்சு வாட்டி தான் பார்த்திருப்பார். அந்த வீடியோல சொல்லியிருப்பாங்க, என்ன நாலஞ்சு வாட்டி தானே நீயே பார்த்திருப்ப அப்படின்ட்டு. இவர் என்ன பண்ணிருக்காரு, அவங்க தங்கச்சி வந்து காலேஜ் படிக்கிறதுக்காக வர வராங்க அப்படின்றதுக்காக என் தங்கச்சியை கொஞ்சம் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரோ கொடுத்திருக்காரு. யாரு? காலேஜ் படிக்கிற ஒரு சின்ன பொண்ணு இன்ட்ரோ கொடுத்திருக்காரு. இந்த பொண்ணு கிட்ட போய் அவர் இன்ஸ்டாகிராம் மூலியமா ஹாய் ஹலோ என்ன பண்ற அப்படின்ட்டு ஃப்ளோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அப்படி ஃப்ளோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணும் போதே உன் லிப்ஸ் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு, உன் லிப்ஸ் பார்க்கும் பொழுதே பயங்கரமா இருக்கே, உன்னோட ஹஸ்பண்ட்லாம் பயங்கரமா கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாட் பண்ணிருக்காரு. அப்ப அந்த பொண்ணு கேக்குறாங்க, நீங்க ஆல்ரெடி மேரிட் தானே அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நான் மேரிட் தான், பட் எல்லா ஹஸ்பண்டுக்குமே அவங்க ஒய்ஃபோட இன்னொரு ஒய்ஃப் தானே பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒய்ஃப் போர் அடிச்சுட்டு போயிட்ட மாதிரி சில விஷயம்லாம் பேசியிருக்காங்க. அதுக்கு அந்த ஆப்போசிட்ல இருக்க நபரும் பாத்தீங்கன்னா தடுத்த மாதிரி இல்லை, அவங்களும் பேசியிருக்காங்க. Because ஏன்னா அவங்க வந்து வேணாம்னு நினைச்சுதான் தடுத்து இருந்திருக்கலாம், பட் அவங்க தடுக்கல, அவங்களும் சிரிச்சுதான் ரிப்ளை பண்ணியிருந்திருக்காங்க. பட் இது வந்து ஒரு ட்ராப் மாதிரி இருந்திருக்கு. எப்படின்னா அந்த பொண்ணு இந்த மாதிரி பேசி இவரை மாட்ட வைக்கணும்ன்றதுக்காகவே அவங்க பிரதர் கிட்ட போய் சொல்லிடுச்சு. எந்த யார் பிரதர் கிட்ட, விஷ்ணுவோட ஃப்ரெண்டு கிட்ட போய் சொல்லியிருக்காங்க இந்த விஷயத்த. அப்ப விஷ்ணுவோட ஃப்ரெண்ட் என்ன பண்றாரு, பிளான் பண்ணி அந்த பொண்ணை வச்சு ட்ராப் பண்ணி வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. வீட்டுக்கு வர வச்சு அங்கதான் கையங்களுமா மாட்டப்படுறாரு இவரு. மாட்டிட்டு எல்லா கேள்வியும் கேட்கறாங்க. உனக்கு அசிங்கமா இல்லையா, உனக்கு ஒரு எவ்வளவு பிரிட்டியா ஒரு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க எவ்வளவு இண்டிபெண்டா இருக்காங்க, உனக்கு ரெண்டு மூணு ரெண்டு குழந்தை இருக்கு, ஒரு குழந்தை டெலிவரி ஆக போகுது இருக்கும்போது எப்படி நீ சீப்பா பண்ணலாம் அப்படின்னும் போது அவர் நீங்க அதை பார்த்தா தெரிஞ்சிருக்கும், அவர் செம்மையா பயந்துட்டு எங்க தன்னை கொன்ற போறாங்கன்ற ரேஞ்சில தான் அவர் எல்லா உண்மையும் பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்காருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல அப்போ பார்க்கும்போது அவரோட பாக்கெட்ல இருந்து பாத்தீங்கன்னா காண்டம் எடுக்கப்படுது. அதை பார்த்து அவரோட ஃப்ரெண்ட் அதிர்ச்சி ஆகிறார், நீ எதுக்காக காண்டம் எடுத்துட்டு வந்த? சோ இது எப்படி இம்ப்ளை ஆகுதுன்னா, அவர் தங்கச்சி எதனா பண்றதுக்காக தான் நீ காண்டம் எடுத்துட்டு வந்திருக்க, நீ எப்படி காண்டம் எடுத்துட்டு வரலாம், உன் ஒய்ஃப் இப்பதான் ரீசெண்டா பிரெக்னெண்டா இருக்காங்கன்னும் போது நீ எப்படி காண்டம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது அவரு விஷ்ணு பாத்தீங்கன்னா அதிர்ச்சியாயி கதற மாதிரி குமுறு குமுறாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம என்ன விட்டுருங்க, என் எங்கேயும் டெலிகாஸ்ட் பண்ணிடாதீங்க, பண்ணிட்டீங்கன்னா என் ஒய்ஃப்க்கு என் குழந்தைக்கு எல்லாருமே அஃபெக்ட் ஆயிடும், என் குடும்பமே நாசமா போயிடும் அப்படின்னு கதறாரு. ஒரு விஷயம் பரவிட்டு இருக்கு. இப்ப மக்கள் எல்லாம் நினைக்கிறாங்கன்னா இது ஒரு ட்ராப்பா இருக்குமா?
எல்லாருமே சொல்றது என்னன்னா, இது வந்து சும்மா ஒரு நாடகம், ஃபேக்கு, இது வந்து சும்மா வந்துட்டு நடிக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயம் வந்து அவர் மேல பொய்யான ஒரு தகவல் வந்து பரப்புறாங்கன்ற மாதிரி அவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்துட்டு இப்படிதான் யோசிக்கிறாங்க. தவிர்த்து இது உண்மை, அவர் இன்னமும் இவ்வளவு செயல்கள் செஞ்சதுக்கு அப்புறமும் இவர் இதை பண்ணிருப்பான்ற ஒரு ஆட்கள் வந்து இதை நம்பவே மாட்டாங்க.
ஒரு சின்ன உதாரணங்க, இப்போ நீங்களே ஒரு கொலை பண்ணிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, மர்டர் பண்ணிருக்கீங்க, உங்களை கூப்பிட்டு வச்சு ஒரு போட்டோ வச்சு நீ சொன்னதெல்லாம் உண்மையா, நீ மர்டர் பண்ணிருக்கேன்னு கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒத்துப்பீங்களா? ஒத்துக்க மாட்டீங்க. சேஃப் கார்டு பண்ணுவீங்களா மாட்டீங்களா? நான் செத்தாலும் சாவரேன்டா, வீடியோ எடுக்கிறான், நான் எப்படி உண்மையை சொல்லுவேன்? கரெக்டு தானே? அப்படி இருக்கும்போது அவங்க ஒய்ஃபுக்கு பண்ண சில தப்பான விஷயம்லாம் அவர் சொல்லிட்டார். என் ஒய்ஃபை நான் ஏமாத்திருக்கேன் தான், நான் இந்த பொண்ணு கூட பழகினேன் தான் அப்படின்ற மாதிரி. இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பொண்ணோட சேட் பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் தளத்துல நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது எப்படி அவர் அதை ஒத்துக்கிட்டாரு? அப்ப அந்த இடத்துல நடந்திருக்கு.
மக்களுக்கு என்ன தோணுதுன்னா இது ட்ராப்பா இருக்குமா, மேபி இவ ஃபாரஸ்ட் ஸ்கேம்ல மாட்டிருக்காரு, அதுல இருந்து வேற ஏதாவது உள்ப உள்ளடியில வந்து அஷ்மிதா மேக்கர் ஆர்டிஸ்டுமே இதுல உள்ள இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள சம்பந்தம் இல்லாத மாதிரி சோசியல் மீடியால போர்ட்ரேட் பண்றதுக்காக நாடகம் நடத்துறாங்களா அப்படின்ற ஒரு ட்ராப் வந்து மக்கள் மத்தியில தோணிட்டு இருக்கு. இது மக்களோட கேள்விதான். நான் because நான் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறேன், மக்கள் இப்படிதான் நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா இது உண்மையா இருக்குமா, உண்மையாவே ஏமாத்திருக்காரா அவரு நிறைய பெண்களை, பிளஸ் வந்து போன் காணும்னு சொல்லிட்டு ஏப்ரல் பிப்டீன்த் அன்னைக்கு டெலிகாஸ்ட் பண்ணிருக்காரு.
ஆனா அவரே வந்து ஒரு வீடியோ ஒண்ணு போடுறாரு, என்னோட போன் காணோம், என் போன்ல இருந்து ஏதாவது ஒரு மெசேஜஸ் யாருக்காச்சும் போச்சுன்னா நீங்க நம்பாதீங்க, ரிப்ளை பண்ணாதீங்கன்ற மாதிரி அவரே ஒரு வீடியோவே ரிலீஸ் பண்றாரு.
அவரே வீடியோ ரிலீஸ் பண்றாரு. ஏங்க இது வந்து மெசேஜ் வேற, வேற ஏதாவது விதம்னா வேறங்க. ஃபேஸ் காட்டி தான் வந்து குமுறத ஒருத்தர் நபர் டெலிகாஸ்ட் பண்றேன்னா அந்த போன் தொலைஞ்சுதாங்க இருக்கும். சரி ஓகே, அவங்க சொல்ற மாதிரி இன்னொரு செட் ஆஃப் மக்கள் நினைக்கிறாங்கன்னா இது அவரே கிடையாது, இது பொய்யா இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னும் போது ஒரு மாஃபிங் பண்ணி ஏமாத்துறாங்கன்னா சட்டப்படி அது குற்றம் தாங்க. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் கீழே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணி அதனால மேபி இது ஒரு முகமே இல்ல, மாஃபிங் பண்ணி ஏமாத்திருக்காரு அப்படின்னா சட்டப்படி அந்த மாதிரி பண்ணவங்களுக்கு மூணு வருஷத்துமோ இல்ல மூணு வருஷத்துக்கு மேலேயோ சிறை தண்டனை கிடைக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் உண்டு.
அதே மாதிரி ஆஹ் இப்ப தொடர்ந்து இந்த மாதிரி சர்ச்சையில வந்து சிக்கிறாரு, ஸ்கேமு, அதுக்கப்புறம் இந்த பண மோசடின்னு சொல்லி ஸ்கேம்ல ஆரம்பிச்சது, அது இவ்வளவு பெரிய மோசடின்றது அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. சோ இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்துல மாட்டுறாரு. ஏன் இதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையுமே அடுத்தடுத்து யாருமே எடுக்காம இருக்காங்க இப்போ?
இப்ப ஃபாரஸ்ட் ஸ்கேம்ல பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு மக்களுக்கு பயங்கர பயம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப ரீசெண்ட் டைம்ல எல்லாரும் மக்கள் வந்து அவரை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட தங்கச்சி கிட்ட தப்பா நடந்திருக்காருன்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப உண்மையாவே தப்பா நடந்திருக்காரு அப்படின்னும் பொழுது அவங்க தங்கச்சி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமே, தாராளமா கொடுக்கலாமே, ஏன் வந்து தப்பா பிஹேவ் பண்றாரு விஷ்ணு அப்படின்ட்டு. அந்த மாதிரி எதுவுமே பண்ணாம இவங்க எல்லாம் பிளான் பண்ணி திட்டம் போட்டு வீட்டுல உட்கார வச்சு ஒரு அடிச்சு, ஏன்னா அவர் பார்க்கும்போது தெரியுது இங்க பிடிக்கிறாரு இங்க பிடிக்கிறாரு அப்படின்னா அடி அடிக்க அடிச்சிருக்காங்க அவங்க. அப்ப அடிச்சு ஒருத்தவங்களை வந்து நீங்க வீட்டுல வந்து ரிஸ்ட்ரெயின் பண்ணி ஒரு இடத்துல கட்டு கட் கட்டுப்பாடா உட்கார வச்சு கட்டி போட்டு எதுனா பண்ணி பண்றீங்கன்னா அது இல்லீகல் தானே.
அப்படி பார்க்கும்போது தொடர்ந்து இந்த மாதிரி வந்து சர்ச்சையில சிக்கிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா அந்த பக்கம் அஸ்மிதா அவர்கள் வந்து அவங்களோட வேலையை பார்த்துட்டு தான் இருக்காங்க.
பார்த்துட்டே தான் இருக்காங்க.
இதுக்கான எந்த ஒரு பேசுறதோ இல்ல சொல்றதோ எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றதோ எந்த ஒரு இதுவுமே வாய் திறக்கவே மாட்டாங்க. இங்க இந்த இஷ்யூ போயிட்டு இருக்கும்போது அவங்க ஏதோ ஒரு இடத்துல மேக்கப் போற வீடியோ ஒண்ணு அப்லோட் பண்றாங்க. ஆனா இவர் இந்த இடத்துல சர்ச்சையில மாட்டிட்டு இருக்காரு. இது எதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது, என்னன்னு நம்ம பாக்குறதுனே தெரியாத மாதிரி ஒரு கேள்வியாவே இருக்கு.
மக்கள் எல்லாருக்குமே சந்தேகம் இருந்துட்டே இருக்கு. அவங்க அவங்க ப்ரொஃபஷன் பார்த்துட்டு போறாங்க. இப்ப இந்த வீடியோ பத்தி அவங்க பார்த்திருப்பாங்களா இல்லையா, அதனால அவங்க என்ன ஃபேஸ் பண்றாங்க. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த வீடியோ தன்னோட ஹஸ்பண்ட் இந்த மாதிரி ஒரு அஃபேர் வச்சு மாட்டிருக்காருன்னும் போது எந்த மனைவியா இருந்தா என்ன பண்ணுவாங்க, அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாரமாச்சும் அழுவாங்க, வெளியில தான் மூஞ்ச காட்ட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அஷ்மிதா மேம் மட்டும் எப்படி சுத்திட்டு இருக்காங்க? அப் அப்பதான் மக்கள் நினைக்க இது ட்ராப்பு, இது உண்மை கிடையாது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. பட் அவங்க என்ன ஃபேஸ் பண்றாங்க, அவங்க என்ன கோத்ரூ பண்றாங்கன்றத பத்தி நமக்கு ஒண்ணுமே தெரியாது. இதான் உண்மை. அவங்க என்ன ஃபேஸ் பண்றாங்கன்றத பத்தி நமக்கு யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி மேபி அவங்க இந்த விஷயம் முன்னாடி தெரிஞ்சாலும் பிரிஞ்சுட்டாங்களாலும் நமக்கு தெரியாது, இல்லாம கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது.
சோ ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இல்லாம இருந்திருக்கலாம்.
சரி, அதனால இவன் இப்படி எல்லாம் பண்ணிருக்கான்றது முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு.
ஏன்னா அந்த இஷ்யூலயே அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி விட்டுருந்தாங்கல்ல, ஆக்சுவலா எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இது வந்து அவங்களோட தனிப்பட்ட விஷயம், நான் என்னோட ப்ரொஃபஷன் நோக்கி போறேன், அவங்க அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாங்க.
சம்மந்தம் கிடையாது, போறாங்க
ஸோ அப்பயே நிறைய கேள்விகள் வந்துருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் ஒரு வீட்டுல வாழ்றவங்க தானே, அப்பெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, இவ்வளவு பணம் வந்திருக்கு இவ்வளவு பணம் போயிருக்குன்றது தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு அப்பயே நிறைய கேள்வி வந்துட்டு இருந்தது.
வாழ்றவங்க தானே, போயிருக்கு
இப்ப இந்த இஷ்யூக்கும் பதில் அளிக்காது. அப்ப உண்மையிலேயே இவங்க ஒன்னா இல்லையா இல்ல தனித்தனியா போயிட்டாங்களான்றது, ஏன்னா ஆல்ரெடி டிவோர்ஸ்.
தெரியல. ஏன்னா ஆல்ரெடி டிவோர்ஸ்ன்ற மாதிரி போனாங்க, அதுக்கப்புறம் திருப்பி வாழ்ந்தாங்க, இப்ப திருப்பி அப்படியே இருக்காங்க. சோ நமக்கு தெரியல அவங்க பர்சனல் லைஃப்ல என்ன நடக்குதுன்றது தெரியல. பர்சனல் லைஃப் படி அவங்க எப்படி சேரட்டும் சேராம போகட்டும் வாழட்டும் வாழாம போகட்டும் பத்தி நமக்கு கவலை கிடையாது. பட் சோசியல் மீடியால அவரோட பேஜ்லயே வந்து அந்த நியூஸ் வருதுன்றதுதான் இங்க விஷயம். அப்படி இருக்கும்போது எத்தனை பெண்களை இப்படி பண்ணிருக்காரு, எத்தனை பெண்கள் கிட்ட தப்பா நடந்திருக்காரு. ஏன்னா இப்போ உதாரணம் இவர் கொஞ்சம் ஃபேமஸா இருக்கும், அஷ்மிதா மேக்கோவர் ஆர்டிஸ்ட் ஃபேமஸா இருக்கும், அந்த நியூஸ் வெளியில வருது. பட் எவ்வளவோ பெண்களோ ஆண்களோ எவ்வளவு பேர் ஏமாறுறாங்க இந்த மாதிரி
ஆனா அதே மாதிரி இவர் வந்து கட்சி சார்ந்த வீடியோக்கள் நிறைய வந்து அவரோட பேஜ்ல வந்து போட்டுட்டே இருக்காரு.
போட்டுட்டு இருக்காரு.
சோ அதுக்குமே எந்த ஒரு எதிர்ப்போ இல்ல பதிலளிப்போ எதுவுமே கிடையவே கிடையாது. இல்ல இந்த மாதிரி விஷயத்த மாட்டிருக்காருன்னா அவர் அதுல இருந்து ஸ்டாப் பண்ணிடணும். ஆனா ஒரு சில இடத்துல பார்க்கும்போது இவருக்கு அடிப்படை தொண்டனாவே இருக்கு.
இப்ப அவரோட அக்கௌண்டே இல்ல ஆக்சுவலி.
ஆமா, ஆக்சுவலா அக்கௌண்டே இல்லை இப்போ.
இப்ப அக்கௌண்டே இல்ல, அக்கௌண்ட் என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியல, அக்கௌண்ட் இல்ல. பட் அஷ்மிதா மேக்கோவர் ஆர்டிஸ்ட் மட்டும் அவங்க பேஜ் அவங்க பார்த்துட்டு இப்ப கூட ரீசெண்ட் டைம்ஸ்ல கூட அவங்க ஸ்டோரி போட்டுட்டு போட்டு போயிட்டு தான் இருக்காங்க. பட் அவரோட அக்கௌண்ட் இல்ல இப்போ. ஸோ நம்ம வந்து என்ன நடந்தது நமக்கு தெரியல, இவங்க ஒன்னா இருக்காங்களா இல்லையான்றது தெரியல. நமக்குமே காலம் தான் பதில் சொல்லணும், இவங்க ஒன்னா இருக்காங்களா இல்ல இவங்களும் வந்து தெரிஞ்சுதான் பண்ணாங்களா அப்படின்ட்டு. Because நம்ம நம்ம எது பேசினாலும் நமக்கு எவிடன்ஸ் அண்ட் ப்ரூஃப் வேணும். எதுவுமே இல்லாம நம்ம வெறும் ஃபேக்டை மட்டும் வச்சு பேச முடியாது என்னைக்குமே.
அதே மாதிரி இந்த ஸ்கேமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் ரொம்ப பெருசா பேசப்பட்டுச்சு, ரொம்ப பூதாகரமா வெடிச்சிச்சு, சமூக ஊடகங்கள் எல்லாத்துலயும் போக ஆரம்பிச்சு. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சு ஏது எதுவுமே வந்து தெரியல.
ஆஹ் அவர் வந்து அவர் தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. நான் கொடுத்தவரை டைம் வேணும்னு சொல்லி கேட்டுட்டாரு. பிளஸ் ஓப்பன் டாக்கா இன்டர்வியூலும் கொடுத்துட்டாரு, ரொம்ப போல்டாக கொடுத்தாரு. நான் காசு கொடுக்க தான் போறேன், ஏமாத்த போறது டைம் தான் கொடுக்க போறேன் அப்படின்னு. மேபி ஏமாத்திட்டாரு, இந்த காசு கொடுக்காம அப்ஸ்காண்ட் ஆகுறாருன்னும் போது அது வேற மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அதே மாதிரி மேம் இப்ப எனக்கு என்னன்னா, இப்ப இது வந்து ட்ராப், இது வந்து மாட்ட வச்சிருக்காங்கன்ற மாதிரி இப்ப விஷ்ணு வந்து ப்ரூவ் பண்ணிட்டா இந்த கேஸ் எதை நோக்கி போகும் இப்போ?
கண்டிப்பாங்க. ஒருவேளை இது அவரே கிடையாது, அவரே இல்லாம மாஃபிங் பண்ணி அவர் பேரை டேமேஜ் பண்ணணும், அவங்க ஒய்ஃப் பேரை டேமேஜ் பண்ணணும், அவங்க ரெப்புடேஷனை டேமேஜ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பா அதுக்கு பனிஷ்மெண்ட்ஸ் இருக்குங்க. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஹேக் கீழே பாத்தீங்கன்னாலுமே கண்டிப்பா அது தண்டனை உண்டு. அதே மாதிரி பிஎன்எஸ்ல டிஃபமேஷன் படியும் பாத்தீங்கன்னாலே தண்டனை உண்டு. ஏன்னா இதுல அவங்களோட பேர்கள் வந்து இப்ப அடிப்படுது. Because அவங்க சொசைட்டில ஒரு பெரிய லெவல்ல இருக்காங்கன்னும் பொழுது அவங்க பேரை அடிப்படணும்ன்றதுக்காக டிஃபமேஷன் பண்றாங்கன்னும் போது அந்த மாதிரி பண்ற நபரை கண்டுபிடிக்கிறாங்கன்னும் போது இவர் உண்மையா இவர் ப்ரூவ் பண்றாருன்னும் போது கண்டிப்பா அவங்க சிறை தண்டனை வரைக்கும் ஏற்பட்ட வாய்ப்புகள் இருக்கலாம், மூணு வருஷம் வரைக்கும்.
ஓகே, சோ அப்படின்னா அதுக்கு அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்றது, இந்த கேஸ் எப்படி போகுது அதை வச்சு தான் தெரிய வரும்.
கண்டிப்பா தெரிய வருங்க. Because இந்த ஒரு வீடியோல என்னால எல்லாமே சொல்ல முடியும் பார்த்தா முடியாது, யாராலுமே முடியாது. ஏன்னா இப்போதைக்கு இந்த நியூஸ் தான் வந்திருக்கு. ஒரு பக்கம் அஷ்மிதா மேன் வேணும்னே பண்ணிருக்காங்க இதன்றாங்க, இன்னொரு பக்கம் ஆஹ் அந்த ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிருக்காங்கன்றாங்க. இது ரெண்டுத்துல எது உண்மைன்றது நம்ம யாருக்குமே தெரியாதுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே மேம், ஓகே மேம், நன்றி ma'am, thank you.
Thank you.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் வேல்
Singanallur K S G College of Arts and சயின்ஸில் J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.